வைத்தியர் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா இன்றைய தினம் கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். அவருக்கு ஆதரவாக நீதிமன்றக்கு ஓடி வந்திருக்கின்றார் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச. பல்வேறுபட்ட செய்திகள் இருக்கின்றன. இவை தொடர்பாக, இந்த விடயங்கள் தொடர்பாக இன்றைய காணொலியில் பார்க்கவிருக்கின்றோம். Sukinthan Report நேயர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொலி ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இதுவரையில் Sukinthan Report சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். எங்களுடைய காணொலிகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். நீதிமன்றக்கு ஓடி வந்திருக்கின்றார் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச. பல்வேறுபட்ட செய்திகள் இருக்கின்றன. இவை தொடர்பாக, இந்த விடயங்கள் தொடர்பாக இன்றைய காணொலியில் பார்க்கவிருக்கின்றோம். Sukinthan Report நேயர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொலி ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இதுவரையில் Sukinthan Report சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். எங்களுடைய காணொலிகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். அண்மையில் கோட்டை ரயில்வே ஸ்டேஷனுக்கு முன்பதாக ஒரு போராட்டம் ஒன்று இடம்பெறுகின்றது. இந்த போராட்டத்தில் பங்கெடுப்பதற்காக வைத்தியர் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அந்த பக்கம் செல்கின்றார். அப்பொழுது பஸ் தரிக்க வேண்டிய இடத்தில் தன்னுடைய காரை தரித்துவிட்டு அவர் அந்த போராட்டக்காரர்களுக்கு தனது ஆதரவை வழங்குவதற்காக செல்கின்றார். அந்த காரை போக்குவரத்து போலீசார் சூழ்ந்து கொள்கின்றார்கள். அவரிடம் இது தொடர்பாக விளக்கம் கேட்கப்படுகிறது. விளக்கம் கேட்கப்படுகின்ற பொழுது காரை இதில் நிப்பாட்டாமல் உன்னுடைய தலையிலா நிப்பாட்டுவது என்பது போலவும், மோடன் போல கதைக்கிறாய் என்பது போலவும் கருத்துக்களை ஒரு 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 யூனிஃபார்ம் அணிந்திருந்த ஒரு போலீஸ் உத்தியோகத்தரை தகாத வார்த்தைகளால் பேசிவிட்டு தன்னுடைய காரை எடுத்துக்கொண்டு அவர் சென்று விடுகின்றார். இந்த விவகாரம் தொடர்பாக அன்றைய தினமே ஒரு காணொலியை வெளியிட்டிருந்தோம். காணொலி பதிவு செய்த பிறகு, அதை பப்ளிஷ் செய்த பிறகு பல்வேறுபட்ட கமெண்ட்கள் நீ இந்த பிழைப்புக்கு பிச்சை எடுக்கலாம் என்பது போன்ற தொனியில் அமைந்திருக்கிறது. நான் பிச்சை எடுப்பது இருக்கட்டும், இந்த காணொலியில் இன்று நான் பேசுகின்ற காணொலியில் அதை ஞாபகப்படுத்துகின்றேன். எது எப்படி இருந்த பொழுதிலும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கட்டும், என்னுடைய கார் பழுதா போயிருந்த நிலையாக இருக்கட்டும், அல்லது எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் ஒரு பொது விதிக்கு குந்தகம் விளைவிப்பது தப்பு என்று அந்த காணொலியில் நான் சொல்லியிருந்தேன். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய ஆதரவாளர்களால் அந்த காணொலியில் நான் சொல்லிய விடயங்களை ஏற்றுக்கொள்ள முடியாத காரணத்தினால் என்னை பிச்சை எடுத்து பிழைக்கலாம் என்பது போன்ற கருத்துக்களை தெரிவித்திருந்தார்கள். தெரிவிப்பவர்கள் தெரிவித்து போகட்டும். இன்று என்ன நடந்திருக்கிறது என்றால், அந்த விவகாரம், நீங்கள் எந்த காணொலியை நான் பேசியதற்கு என் மீது வசை சொற்களை வீசினீர்களோ அந்த விவகாரம் காரணமாக கோட்டை போலீசாரினால் அவருக்கு விசாரணைக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்த நிலையில் இன்றைய தினம் வைத்தியர் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா போலீஸ் நிலையத்திற்கு சென்றிருந்தார். அந்த இடத்தில் அவர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டிருந்தார். அவ்வாறு முன்னிலைப்படுத்தப்பட்டிருந்த ராமநாதன் அர்ச்சுனா அதற்கு பிறகு பிணை வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த காணொலியில் நான் இப்பொழுது அடுத்ததாக ஒரு காணொலி தருகின்றேன். அப்பொழுது என்ன நடந்தது என்பது தொடர்பாக நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
நீங்க எப்படி இருக்கீங்க?
தொழிலை செய்யுங்க, இது முதல் தொழில்.
செக்
என்ன உங்களோட போனை பறிச்சுட்டான் அவங்கள.
ஆ ஃபோன் இருக்கு, ஃபோனை பறிக்கிறது அதே ஃபோன் தான்.
புது ஃபோன் போல, புது ஃபோன் போல.
எங்கட ஃபோனை யார் பறிக்க போறது?
உங்களையும் கூப்பிடுவாங்க, ஸ்டேட்மெண்ட்டுக்கு வாங்க.
ஏன்னா தப்பே செய்யாத ஆள் போலீஸ்க்கு வந்திருக்கீங்க.
சரி சரி, வேலையை பாருங்க, தொழில் அதான் நீங்க உங்களோட வேலையை பாருங்க.
என்ன தப்பே செய்யாத ஆள் போலீஸ்க்கு வந்திருக்கீங்க? இல்ல, சிறிய தப்புன்னு சொன்னீங்க, ஆனா போலீஸ் ஸ்டேஷன் வந்திருக்கீங்க. என்ன விஷயம்?
ஓவரா போய் தண்ணியை குடிங்க, தண்ணியை குடிங்க போ.
ஆ,
ඔබතුමා මොකක් හරි කියන්න තියනවද?
எதுவும் சொல்றதுக்கு இல்லையா?
ඒ පස්සට පැටි
පස්සට වෙලා ගමු කට්ට එක. නටන්න එපා.
இன்றைக்கு வந்து காலமே 10 மணிக்கு நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருந்தேன். நான் வெள்ளிக்கிழமையே கால் பண்ணி சொன்னேன்னா, நான் ஏதாவது இன்கொயரி நடக்குமெண்டா நான் வருவேன். ஸோ 10 மணிக்கு போய்க்கல ஸ்டேட்மெண்ட் எடுத்துகிட்டு அது பிறகு அரெஸ்ட் பண்ணினவே போலீஸு வந்து கோர்ட்ஸில் ப்ரொடியூஸ் பண்ணது. அதுக்கு பிறகு இந்த உண்மையாகவே என்னோட நிற்கிற லோயர்ஸ் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணி இன்றைக்கு கதைச்சவ. அதுக்கு பிறகு 10 லட்சம் ரூபா சரி காசு பிணையிலையும் 2 சரீர பிணையிலையும் விடுவிச்சிருக்கு. அடுத்த தேதி வந்து 11ஆம் மாதம் 8ஆம் தேதி 28ஆம் தேதி.
මන්ත්‍රීතුමා, දැන් ඔබතුමා නාමල් රාජපක්ෂ මන්ත්‍රීතුමා නම් ආවා.
ஓ ஓ
මොකද ඉතින් මේ ගැන? මෙච්චර අපි ගොඩක් ඉන්නවා විපක්ෂේ.
ඉතින්
අද ඔබතුමා වෙනුවෙන් මම හිතන්නේ ආවේ.
මං කෙලින්ම කියන්නම්.
ඔව්.
ඉතින් මම අප දවසේ ඉඳන් අද වෙනකන් මගේ මැතියේ තියෙන්නේ මම ප්‍රභාකරන් දෙයියෝ කියලා කියන එකන්නේ. ඒ නිසා ඒමයි කියලා ඒ කියන්නේ මම මගේ වෙනුවට මැරිච්ච මිනිසුන්ට මම පෙනී හිටිනවා. හැබැයි මේ රටේ ජනතාව ලොකු වරදක් කරලා තියෙන්නේ තමුන්ගේ වෙනුවට ගිහිල්ලා මැරිච්ච රණවිරුවන්ට තමුන්ගේ වෙනුවට තමුන්ගේ නායකයව දැන් පාවලා දීලා තියෙන්නේ. ඒක තමයි වෙලා තියෙන්නේ. දැන් මහින්ද රාජපක්ෂ ඇවිල්ලා මගේ නායක නැති වුණාට, දෙමළ මිනිසුන්ගේ නායක නැති වුණාට මහින්ද රාජපක්ෂ ඇවිල්ලා සිංහල මිනිසුන්ගේ නායකයා. එතකොට සිංහල මිනිස්සු අදටවත් කරලා ඉවරයි එතුමාව පාවලා දීලා. දැන් හැමෝම දැන් මමත් විශ්වාස කරා නාමල් හොරු ඔක්කොම හොරු හොරු කියලා මේ කියපු එක මමත් විශ්වාස කරා. රටේම විශ්වාස කරා. ඉතින් පච ගහපු මේ කවුරු හරි ඇවිල්ලා ඔහොම දොම් පචයක් ගහනකොට හැමෝම විශ්වාස කරා. හැබැයි අන්තිමට බලනකොට පච ඔක්කොම එළියට එළිදර වෙනවා. හැබැයි මම විශ්වාස කරනවා අද මට අම්මා තාත්තා නෑ. ඒ නිසා මම විශ්වාස කරනවා මගේ අම්මා තාත්තා වෙනුවට මෙතනින් ඇවිල්ලා ඉන්නේ මගේ සහෝදරියෝයි. ඊට පස්සේ මම නාමල්ට මට ඒ ගරුත්වය මම කොහොමත් තියෙනවා. ඒ නිසා නාමල් වරද්දක් කරා කියලා කවුරු හරි කියනවා නම් නාමල්ට නඩුවක් දාන්න. ඔය නිකන් බබාලා වගේ කවුරුත් දන්නවා කවුද පෑපිස්සෝ, කවුද කොස්සෝ, කවුද මේ ඩොක්ටර් කෙනෙක් කියලා හැමෝම දන්නවා. ඔව් ඒ නිසා මේ ඉතින් සමහර මන්ත්‍රීලා කියලා තියෙනවානේ මේ කොස්ස නැගිටලා පාර්ලිමේන්තුවේ කතා කරනවා. ඒ කොස්ස සයිස් එක මම ඉන්නවාද ඒ මන්ත්‍රීලා ඇමතිලා නියෝග ඇමතිලා ඉන්නවාද කියලා ඔයාලා හිතාගන්න. හැබැයි ඔය කොස්සුන්ට මහින්ද රාජපක්ෂට අත දාලා මොකුත් කෙලවන්න බැරි නිසා අපේ වගේ පොඩි පොඩි හාල් මස්සෝ ටිකට අත දානවා. එච්චරයි වෙලා තියෙන්නේ. දැන් බලන්නකෝ ඔයගොල්ලෝ ගිහිල්ලා එක්ක චාමර සම්පත් දසනායක ඇරස් කරනවා නැත්නම් මාව ඇරස් කරනවා. දෙකින් එකක්. අපි දෙන්න නැත්නම් උන්ට දේශපාලනයක් නෑ.
இப்படி வைத்தியர் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா போலீஸ் நிலையத்திற்கு சென்ற பொழுது கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலையாக்கப்பட்டு பிணை வழங்கப்பட்டிருக்கின்றது. இதில் இன்றைய தினம் இந்த காணொலியில் நாங்கள் பேசக்கூடிய முக்கியமான விடயம் என்னவென்றால், வைத்தியர் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலையாக்கப்பட்ட விடயத்தில் வைத்தியர் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவிற்கு ஆதரவாக நீதிமன்றத்திற்கு ஓடி வந்திருக்கின்றார் நாமல் ராஜபக்ச மற்றும் அவர்களுடைய ஆதரவு நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்க ஆகியோர். இவர்கள் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவிற்கு தன்னுடைய தார்மீக ஆதரவை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். இது தொடர்பாக நாமல் ராஜபக்ச ஊடகங்களிடம் பேசி இருக்கின்றார். அவர் பேசியிருக்கக்கூடிய விடயம் மிக முக்கியமானது. அரசாங்கம் தன்னுடைய தவறை மறைப்பதற்காக சிறு சிறு விடயங்களை முன்னிலைப்படுத்தி நாடாளுமன்ற உறுப்பினர்களை அடக்குவதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கின்றது. அதனுடைய ஒரு வெளிப்பாடாகத்தான் வைத்தியர் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவை கைது செய்திருக்கின்றார்கள். அர்ச்சுனா ராமநாதனுடைய தலைவர் பிரபாகரன், என்னுடைய தலைவர் மஹிந்த ராஜபக்ச, இவர்கள் இருவருக்கும் அரசியலில் ஒத்து போகாது. ஆனாலும் இப்படிப்பட்ட வடக்கு மக்களினுடைய பிரச்சனைகளை வெளிக்கொண்டு வரக்கூடிய ஒருவராகிய நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவிற்கு ஆதரவாக நாங்கள் முன்னிலையாக்குவோம் என்று கருத்து தெரிவித்திருக்கின்றார். இது இப்படி இருக்கின்ற பொழுது நீதிமன்றத்திலிருந்து வெளியே வந்திருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதனிடம் கருத்து கேட்கின்ற பொழுது ஒரு குறிப்பிட்ட ஊடகத்தை சாடி இந்த ஊடகத்திற்கு நான் கருத்து வழங்குவது இல்லை என்பது போன்ற கருத்துக்களை அவர் தெரிவித்திருந்தார். அது மட்டுமல்லாமல் போலீஸ் நிலையத்திற்கு செல்கின்ற பொழுது கூட ஊடகவியலாளர்கள் அவர்களை சூழ்ந்து கொள்கிறார்கள். அவரிடம் ஊடகவியலாளர்களால் நக்கல் தொனியுடன் கேள்வி கேட்கப்படுகிறது. அவரும் நக்கல் தொனியுடன் பதிலளித்து விட்டு தான் சென்றிருந்தார். உங்களுக்கு தெரியும், வைத்தியர் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய இந்த கார் பார்க்கிங் கேஸ் சம்பந்தமான காணொளி ஒன்று ஒரு குறிப்பிட்ட ஊடகத்தினால் வெளியிடப்பட்டிருந்தது. அந்த ஊடகத்தை சார்ந்த ஒரு ஊடகவியலாளர்னால் தான் அந்த காணொளி பதிவு செய்யப்பட்டிருந்தது. அதற்கு பிறகுதான் ஏனைய ஊடகங்களிலும் அது பரப்பப்பட்டிருந்த நிலையில் இந்த ஊடகத்திற்கு எதிராகவும் ஊடகவியலாளருக்கு எதிராகவும் அர்ச்சுனா ராமநாதன் தகாத சொற்களை பிரயோகித்து ஒரு காணொலியையும் அவர் வெளியிட்டிருந்தார். அதனுடைய ஒரு நீட்சியாகத்தான் அந்த ஊடகத்தை சுட்டிக்காட்டி அவர் இப்படிப்பட்ட கருத்துக்களை இன்றைய தினமும் தெரிவித்திருக்கின்றார். இந்த ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய பார்க்கிங் கேஸ் தொடர்பாக வைத்தியர் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா போலீஸ் நிலையத்திற்கு விசாரணைக்கு அழைக்கப்பட்டமை, போலீஸ் நிலையத்தில் வைத்து அவர் கைது செய்யப்பட்டமை, நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டமை, பின்பு பிணை வழங்கப்பட்டு வெளியே வந்திருக்கக்கூடிய சூழ்நிலை. அதற்கு பிறகு வைத்தியர் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவிற்கு ஆதரவாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முன்னிலையாக்கி இருந்தது அல்லது தங்களுடைய ஆதரவை வெளிப்படுத்தி அவர்களுக்காக நீதிமன்றத்திற்கு அவர்கள் வருகை தந்திருந்தது உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பாக இன்றைய தினம் பேசியிருக்கின்றோம். இந்த காணொலியில் நாங்கள் பேசியிருக்கக்கூடிய விவகாரங்கள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை தெரிவியுங்கள். வழக்கம் போலவே ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய ஆதரவாளர்கள் இந்த பிழைப்புக்கு பிச்சை எடுக்கலாம் போன்ற கருத்துக்களை தொடர்ச்சியாக நீங்கள் கருத்திட்டு வருகின்றீர்கள். அப்படிப்பட்ட கருத்துக்களை நீங்கள் சொல்ல போகிறீர்களாக இருந்தால் நீங்கள் சொல்லலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் நான் பழைய காணொலியில் எதை சுட்டிக்காட்டி இது ஒரு தவறு, இது ஒரு அவர்களினுடைய டியூட்டியை நீங்கள் குழப்பக்கூடிய நிலையிலான ஒரு செயற்பாடு என்பது போன்ற கருத்துக்களை தெரிவித்திருந்தேன். அந்த நான் தெரிவித்திருந்த கருத்துக்கு அமைவாகத்தான், அந்த கருத்தின் அடிப்படையில் தான் அவர் இன்றைய தினம் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலையாக்கப்பட்டு விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார் அல்லது பிணை வழங்கப்பட்டிருக்கின்றது. எனவே உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கின்றேன். நான் Sukinthan. வணக்கம்.